ஓம் சாந்தி. 15-07-2025.
இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது 21 பிறவிகளுக்காக இங்கேதான் படிப்பை படிக்க வேண்டும். முள்ளிலிருந்து மணமிக்க மலராக ஆக வேண்டும். தெய்வீக குணங்களை தாரணை செய்வதோடு செய்விக்கவும் வேண்டும். கேள்வி: எந்த குழந்தைகளின் புத்தியின் பூட்டு வரிசைப்படியாக திறந்து கொண்டே போகிறது? பதில்: ஸ்ரீமத் படி நடந்து கொண்டிருக்கும் குழந்தைகள், பதீத்த பாவனர் பாபாவின் நினைவில் இருப்பவர்கள். கல்வியை கற்றுத் தருபவரோடு யாருக்கு நினைவின் தொடர்பு இருக்கிறதோ அவர்களின் புத்தியின் பூட்டு திறந்து கொண்டே செல்கிறது. பாபா கூறுகிறார், குழந்தைகளே பயிற்சி செய்யுங்கள். நாம் ஆத்மா சகோதர சகோதரன். நாம் பாபாவிடமிருந்து ஞானம் கேட்கிறோம். ஆத்ம அபிமானியாகி கேட்க வேண்டும், பிறருக்கு சொல்லவும் வேண்டும். அப்பொழுது புத்தியின் பூட்டு திறந்து கொண்டே செல்லும். ஓம் சாந்தி. பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார், இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள் என்றால் சிவபாபாவின் நினைவில் இருக்க வேண்டும் என்பது இல்லை. அது சாந்தி மட்டும் என்றாகிவிடும். கூடவே சுகமும் வேண்டும் அல்லவா? நீங்கள் அமைதியில் இருக்க வேண்டும். மேலும் சுயதரிசன சக்கரதாரியாகி ராஜ்யத்தை நினைவு செய்ய வேண்டும். நீங்கள் புருஷார்த்தம் செய்வதே நரனிலிருந்து நாராயணனாக, மனிதரிலிருந்து தேவதை ஆவதற்காக. இங்கே எவ்வளவுதான் ஒருவரிடம் தெய்வீக குணங்கள் இருந்தாலும் அவரை தேவதை என சொல்ல மாட்டார்கள். தேவதைகள் சொர்க்கத்தில்தான் இருப்பார்கள். உலகத்தில் மனிதர்களுக்கு சொர்க்கம் பற்றி தெரியாது. குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், புதிய உலகம் சொர்க்கம், பழைய உலகம் நரகம். இதையும் பாரதவாசிகள் தான் அறிந்துள்ளார்கள். எந்த தேவதைகள் சக்தியுகத்தில் ராஜ்யம் செய்தனரோ அவர்களின் சித்திரங்கள் கூட பாரதத்தில்தான் உள்ளன. இது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் உடையது. பிறகு அவர்களுடைய சித்திரங்களை பூஜைக்காக வெளியில் எடுத்து செல்கின்றனர். வெளியில் எங்கே சென்றாலும் அங்கே போய் ஆலயங்களை கட்டுகின்றனர். ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களும் எங்கே சென்றாலும் தங்களின் சித்திரங்களை தான் பூஜை செய்கின்றனர். எந்தெந்த கிராமங்களின் மீது வெற்றி பெறுகிறார்களோ அங்கே போய் சர்ச் போன்றவைகளை கட்டுகிறார்கள். ஒவ்வொரு தர்மத்தின் சித்திரங்களும் பூஜைக்காக அவரவருக்கென்று உள்ளன. இதற்கு முன்பு நீங்களும் தெரியாமல் இருந்தீர்கள், நாம் தேவி தேவதையாக இருந்தோம் என்று. தங்களை தனியாக உணர்ந்து அவர்களுக்கு பூஜை செய்து வந்தனர். மற்ற தர்மங்களை சார்ந்தவர்கள் பூஜை செய்கிறார்கள் என்றால் நம்முடைய தர்ம ஸ்தாபகர் கிறிஸ்து, நாம் கிறிஸ்தவர்கள் அல்லது பௌத்தர்கள் என்று நினைக்கிறார்கள். இந்த ஹிந்து ஜனங்கள் தங்களின் தர்மத்தை பற்றி அறியாத காரணத்தினால் தங்களை ஹிந்து என்று கூறிக்கொள்கிறார்கள். மேலும் தேவதைகளுக்கு பூஜை செய்கிறார்கள். நாம் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தினர் என்பதை புரிந்து கொள்வது கிடையாது. நாம் நம்முடைய பெரியவர்களுக்கு பூஜை செய்கிறோம். கிறிஸ்தவர்கள் ஒரு கிறிஸ்துவை பூஜிக்கின்றனர். நமது தர்மம் எது என்று பாரதவாசிகளுக்கு தெரியாது. அதை யார் எப்போது ஸ்தாபனை செய்திருந்தார்? பாபா கூறுகிறார், இந்த பாரதத்தின் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் எப்பொழுது மறைந்து விடுகிறதோ அப்பொழுது அதை மீண்டும் ஸ்தாபனை செய்வதற்காக நான் வருகிறேன். இந்த ஞானம் இப்பொழுது உங்களுடைய புத்தியில் உள்ளது. முன்பு எதுவும் தெரியாமல் இருந்தீர்கள். புரிந்து கொள்ளாமலேயே பக்தி மார்க்கத்தில் சித்திரங்களின் பூஜை செய்து கொண்டே இருந்தீர்கள். இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள், நாம் பக்தி மார்க்கத்தில் இல்லை. இப்பொழுது பிராமண குல பூஷணர்களாகிய உங்களுக்கும் சூத்ர குலத்தினருக்கும் இரவுக்கும் பகலுக்குமான வேறுபாடு உள்ளது. அதையும் இந்த சமயம் நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். சத்தியுகத்தில் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். இந்த சமயம்தான் உங்களுக்கு புரிதல் கிடைக்கிறது. பாபா ஆத்மாக்களுக்கு ஞானம் கொடுக்கிறார். பழைய உலகம் மற்றும் புதிய உலகத்தை பற்றி பிராமணர்களாகிய உங்களுக்கு தான் தெரியும். பழைய உலகத்தில் ஏராளமான மனிதர்கள் உள்ளனர். இங்கோ மனிதர்கள் சண்டையிட்டு கொண்டே உள்ளனர். இது முள் நிறைந்த காடு. நீங்கள் அறிவீர்கள், நாம் முள்ளாக இருந்தோம். இப்பொழுது பாபா நம்மை மலராக மாற்றிக் கொண்டிருக்கிறார். முட்கள் இந்த மணமுள்ள மலர்களுக்கு வணக்கம் செய்கின்றனர். இந்த ரகசியத்தை இப்பொழுதுதான் நீங்கள் அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். நாம் தேவதையாக இருந்தோம். நாம் இப்பொழுது மணமுள்ள மலர்களாக ஆகியுள்ளோம். பாபா புரிய வைத்துள்ளார். இது நாடகம். முன்பு இந்த நாடகம், சினிமா முதலியவை இருந்தது இல்லை. இவை கூட இப்பொழுதுதான் உருவாக்கப்பட்டுள்ளன. எதற்காக உருவாக்கப்பட்டுள்ளன? ஏனென்றால் பாபா உதாரணம் சொல்வதற்கு சுலபமாக இருக்கும். குழந்தைகளும் புரிந்து கொள்ள முடியும். இந்த விஞ்ஞானத்தை கூட குழந்தைகள் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? புத்தியில் இவர்கள் அனைவரும் விஞ்ஞானத்தின் சம்ஸ்காரத்தை எடுத்து செல்வார்கள். அது பிறகு அங்கே பயன்படும். உலகம் முற்றிலுமாக அழிந்து விடாது. சம்ஸ்காரத்தை எடுத்து சென்று பிறகு பிறவி எடுப்பார்கள். விமானம் முதலியவற்றை தயார் செய்கிறார்கள். என்னென்ன பொருட்கள் அங்கே பயன்பாட்டுக்கு தகுதி வாய்ந்தவையாக உள்ளனவோ அவை உருவாகின்றன. கப்பல் கட்டுகிறவர்களும் உள்ளனர். ஆனால் அங்கு கப்பல் பயன்படாது. யாரேனும் ஞானத்தை பெற்றுக்கொண்டாலும் சரி, பெற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் சரி, அந்த சம்ஸ்காரம் அங்கே உபயோகப்படாது. அங்கே கப்பல் முதலியவற்றின் அவசியம் கிடையாது. நாடகத்திலேயே இல்லை. ஆம், விமானங்கள், மின்சாரம் போன்றவற்றின் தேவை இருக்கும். அவற்றின் கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்தி கொண்டே உள்ளனர். அங்கிருந்து குழந்தைகள் கற்றுக்கொண்டு வருகிறார்கள். இந்த அனைத்து விஷயங்களையும் குழந்தைகளாகிய உங்கள் புத்தியில்தான் உள்ளது. நீங்கள் அறிவீர்கள், நாம் புதிய உலகிற்காக படிக்கிறோம். பாபா நமக்கு எதிர்கால 21 பிறவிகளுக்காக கல்வி கற்று தருகிறார். நாம் ஸ்வர்கவாசி ஆவதற்காக தூய்மையாக ஆகிக் கொண்டிருக்கிறோம். முதலில் நரகவாசியாக இருந்தோம். மனிதர்கள் கூறுகிறார்கள், இன்னார் சொர்க்கவாசி ஆகிவிட்டார். ஆனால் நாம் நரகத்தில் உள்ளோம் என்பதை புரிந்து கொள்ளவில்லை. புத்தியின் பூட்டு திறப்பது இல்லை. குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்பொழுது மெதுமெதுவாக பூட்டு திறந்து கொண்டே செல்கிறது. வரிசைப்படியாக யார் ஸ்ரீமத் படி நடக்க முற்படுகிறார்களோ மற்றும் தூய்மையற்ற ஆத்மாக்களை தூய்மையாக ஆக்கும் தந்தையை நினைவு செய்கிறார்களோ அவர்களுடைய பூட்டுதான் திறக்கும். பாபா ஞானத்தை தருகிறார், நினைவு செய்ய கற்றுத் தருகிறார். ஆசிரியர் அல்லவா? ஆக ஆசிரியர் நிச்சயமாக கற்பிப்பார். எவ்வளவு ஆசிரியர் மற்றும் படிப்போடு நினைவு இருக்குமோ அவ்வளவு உயர்ந்த பதவியை பெறுவீர்கள். அந்த படிப்பில் நினைவு இருக்கவே செய்கிறது. வக்கீல் கற்றுத் தருகிறார் என்று அவர்கள் அங்கே அறிந்திருக்கிறார்கள். இங்கே பாபா கற்றுத் தருகிறார். இதையும் மறந்து விடுகின்றனர். ஏனென்றால் புது விஷயம் அல்லவா? தேகத்தை நினைவு செய்வது மிக சுலபம். அடிக்கடி தேகம் நினைவிற்கு வந்து விடுகிறது. நாம் ஆத்மா என்பது மறந்து விடுகிறது. ஆத்மாக்களாகிய நமக்கு பாபா புரிய வைக்கிறார். நாம் ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள். பாபாவோ தம்மை அறிந்துள்ளார், நாம் பரமாத்மா என்று.
ஆத்மாக்களுக்கு கற்றுத்தருகிறார். தன்னை ஆத்மா என உணர்ந்து மற்ற ஆத்மாக்களுக்கு அமர்ந்து கற்றுக் கொடுங்கள். இதை ஆத்மா காதுகளால் கேட்கிறது. சொல்பவர் பரமபிதா பரமாத்மா. அவர் மிக மேலான ஆத்மா. நீங்கள் யாருக்காவது இந்த ஞானத்தை புரிய வைக்கும் பொழுது புத்தியில் வர வேண்டும். ஆத்மாவாகிய எனக்குள் இந்த ஞானம் உள்ளது. நான் இதை ஆத்மாவிற்கு சொல்கிறேன். நாம் பாபாவிடம் என்ன கேட்டோமோ அதை ஆத்மாவிற்கு சொல்கிறோம். இது முற்றிலும் புது விஷயம். நீங்கள் மற்றவர்களுக்கு கற்பிக்கும் போது ஆத்ம அபிமானியாகி கற்று தருவது இல்லை, மறந்து விடுகிறீர்கள். குறிக்கோள் உள்ளது அல்லவா? புத்தியில் இது நினைவில் இருக்க வேண்டும். நான் அழிவற்ற ஆத்மா. நான் ஆத்மா. இந்த கர்ம இந்திரியங்கள் மூலம் பாகத்தை நடித்து கொண்டிருக்கிறேன். ஆத்மாக்கள் நீங்கள் சூத்ர குலத்தில் இருந்தீர்கள், பிறகு தேவதா குலத்திற்கு செல்வீர்கள். அங்கு ஷரீரமும் தூய்மையானதாக கிடைக்கும். நாம் ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள். தந்தை குழந்தைகளுக்கு கற்றுத்தருகிறார். குழந்தைகள் நாங்கள் சகோதர சகோதரர்கள் சகோதரருக்கு கற்றுத்தருகிறோம் என்று சொல்வார்கள். ஆத்மாவுக்கு தான் புரிய வைக்கிறோம். ஆத்மா சரீரத்தின் மூலம் கேட்கிறது. இவை மிகவும் நுட்பமான விஷயங்கள், நினைவில் வருவது இல்லை. அரை கல்பமாக நீங்கள் தேக உணர்வில் இருந்திருக்கிறீர்கள். இந்த சமயம் நீங்கள் ஆத்ம அபிமானியாகி இருக்க வேண்டும். தன்னை ஆத்மா என்று நிச்சயம் செய்து கொள்ளுங்கள். பரமபிதா பரமாத்மா தான் கூறுகிறார். அதனால்தான் சொல்கின்றனர், ஆத்மா பரமாத்மா நீண்ட காலம் பிரிந்திருந்து விட்டனர் என்று. அங்கோ படிப்பது இல்லை. இங்கு வந்துதான் கற்பிக்கிறேன். மற்ற அனைத்து ஆத்மாக்களுக்கும் அவரவர் சரீரம் உள்ளது. இந்த தந்தை சுப்ரீம் ஆத்மா, அவருக்கு சரீரம் கிடையாது. அவருடைய ஆத்மாவின் பெயர்தான் சிவன். நீங்கள் அறிவீர்கள், இந்த சரீரம் என்னுடையது அல்ல. நான் சுப்ரீம் பரமாத்மா. என்னுடைய புகழ் தனிப்பட்டது. ஒவ்வொருவருடைய மகிமையும் தனித்தனியானது அல்லவா? பரமபிதா பரமாத்மா பிரம்மா மூலம் ஸ்தாபனை செய்கிறார். அவர் ஞானக்கடல், மனித சிருஷ்டியின் விதை வடிவம். அவர் சத்தியமானவர், சைத்தன்யமானவர், ஆனந்தம், சுகம், அமைதியின் கடல். இது பாபாவின் புகழ். குழந்தைகளுக்கு உலகிய தந்தையின் ஆஸ்தி பற்றி தெரியும். நம்முடைய தந்தையிடம் அந்த தொழிற்சாலை உள்ளது, இந்த மில் உள்ளது. போதை இருக்கிறது அல்லவா? குழந்தைதான் அந்த ஆஸ்திக்கு எஜமானராகிறார். இந்த ஆஸ்தி ஒரு முறைதான் கிடைக்கிறது. தந்தையிடம் என்ன ஆஸ்தி உள்ளது என்பதை கேட்டீர்கள். நீங்கள் ஆத்மாக்கள் அமரர்கள், ஒரு பொழுதும் மரணமடைவது இல்லை.
அன்பின் கடலாக ஆகிறீர்கள். இந்த லக்ஷ்மி நாராயணன் அன்பின் கடலாக இருப்பவர்கள் ஒரு பொழுதும் சண்டையிட்டுக் கொள்வது இல்லை. இங்கோ எவ்வளவு சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். அன்பில் குழப்பமாகி விடுகிறது. பாபா விகாரத்தை நிறுத்தி விடுகிறார் என்றால் எவ்வளவு அடி விழுகிறது. பாபா கூறுகிறார், குழந்தைகளே, தூய்மை ஆவீர்கள் என்றால் தூய்மையான உலகின் எஜமானன் ஆவீர்கள். காமம் மிகப்பெரிய எதிரி. அதனால் பாபாவிடம் வருகிறார்கள், சொல்கிறார்கள். என்ன பாவ கர்மங்கள் செய்திருக்கிறார்களோ அதை சொல்லிவிட்டால் லேசாகிவிடும். இதிலும் முக்கியமாக விகாரத்தின் விஷயம். பாபா குழந்தைகளின் நன்மைக்காக கேட்கிறார். பாபாவிடம்தான் சொல்கின்றனர், ஹே பதித பாவனா வாருங்கள் என்று. ஏனென்றால் விகாரத்தில் செல்பவர்கள்தான் தூய்மையற்றவர்கள் என சொல்லப்படுகின்றனர். இந்த உலகம் தூய்மையற்றது, மனிதர்களும் தூய்மையற்றவர்கள், ஐந்து தத்துவங்களும் தூய்மையற்றது. அங்கே உங்களுக்காக தத்துவங்கள் கூட தூய்மையானதாக வேண்டும். இந்த அசுர பூமியில் தேவதைகளின் நிழல் படாது. லக்ஷ்மியை அழைக்கின்றனர், ஆனால் லக்ஷ்மி இங்கே வர முடியாது. இந்த ஐந்து தத்துவங்களும் மாற வேண்டும். சத்தியுகம் புதிய உலகம், இது பழைய உலகம், இது அழிவதற்கான சமயம். இன்னும் 40,000 ஆண்டுகள் கலியுகம் இருக்கும் என்று மனிதர்கள் நினைக்கிறார்கள். கல்பம் 5000 ஆண்டுகள் எனும் பொழுது பிறகு ஒரு கலியுகம் 40,000 ஆண்டுகளுக்கு எப்படி இருக்க முடியும்? எவ்வளவு அஞ்ஞான இருள் உள்ளது. ஞானம் என்பதே இல்லை. பக்தி என்பது பிராமணர்களின் இரவு, ஞானம் என்பது பிரம்மா மற்றும் பிராமணர்களின் பகல். அது இப்போது நடைமுறையில் உள்ளது. ஏணிப்படியின் சித்திரத்தில் இது மிக தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. புதிய உலகம், பழைய உலகம் பாதி பாதி என சொல்வார்கள். புதிய உலகத்திற்கு அதிக நேரம், பழைய உலகத்திற்கு கொஞ்ச நேரம் என்பதெல்லாம் கிடையாது. சரியாக பாதி பாதி என்பது இருக்கும். ஆக அதை கால் பகுதியாகவும் ஆக்க முடியும். பாதியாக இல்லாமல் போனால் கால் பகுதியும் கூட முழுமையாக இருக்க முடியாது. ஸ்வஸ்திகாவிலும் 4 பாகங்கள் தருகின்றனர். நாம் கணேசரை வெளிப்படுத்துகிறோம் என புரிந்து கொண்டுள்ளனர். இப்பொழுது குழந்தைகள் புரிந்து கொண்டுள்ளனர். இந்த பழைய உலகம் அழிந்து விடப் போகிறது. நாம் புதிய உலகிற்காக படித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் புதிய உலகத்திற்காக நரனிலிருந்து நாராயணனாக ஆகிறோம். கிருஷ்ணரும் புதிய உலகத்தை சார்ந்தவர். கிருஷ்ணருக்கோ புகழ் பாடப்படுகிறது. அவரை மகாத்மா என சொல்கின்றனர். ஏனென்றால் சிறு குழந்தை சிறு குழந்தைகள் அன்பிற்குரியவர்கள். சிறியவர்கள் மீது அன்பு செலுத்துகிற அளவிற்கு பெரியவர்கள் மீது அன்பு செலுத்துவதில்லை. ஏனென்றால் சதோ பிரதான நிலை, விகாரத்தின் துர்நாற்றம் கிடையாது. பெரியவர்களானதும் விகாரத்தின் துர்நாற்றம் வந்துவிடுகிறது. குழந்தைகளுக்கு ஒரு பொழுதும் குற்றப்பார்வை இருக்க முடியாது. இந்த கண்கள் ஏமாற்றம் கொடுப்பவை. அதனால் உதாரணம் தருகின்றனர். அவர் தம்முடைய கண்களை தோண்டி எடுத்து விட்டதாக. அது போன்ற விஷயம் எதுவும் கிடையாது. அதுபோல யாரும் கண்களை வெளியில் எடுப்பது இல்லை. இந்த சமயம் பாபா ஞானத்தின் விஷயங்களை புரிய வைக்கிறார். உங்களுக்கோ இப்பொழுது ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைக்கிறது. ஆத்மாவிற்கு ஆன்மீக ஞானம் கிடைக்கிறது. ஆத்மாவில்தான் ஞானம் உள்ளது. பாபா கூறுகிறார், எனக்கு ஞானம் உள்ளது. ஆத்மாவில் எதுவும் ஒட்டாது என சொல்ல முடியாது. ஆத்மாதான் ஒரு சரீரத்தை விட்டு வேறொன்றை எடுக்கிறது. ஆத்மா அழியாதது. அதுவும் எவ்வளவு சிறியதாக உள்ளது. அதில் 84 பிறவிகளின் நடிப்பு உள்ளது. இந்த மாதிரியான விஷயத்தை வேறு யாராலும் சொல்ல முடியாது. அவர்களோ நிர்லேபென சொல்லிவிடுகிறார்கள். அதனால் பாபா கூறுகிறார், முதலில் ஆத்மாவை உணருங்கள். சிலர் கேட்கிறார்கள், மிருகங்கள் எங்கே போகும் என்று. மிருகங்களின் விஷயத்தை விட்டுவிடுங்கள். முதலில் தான் ஆத்மா என்பதை உணருங்கள். நான் ஆத்மா என்பது எப்படி, என்னவாக இருக்கிறேன்? பாபா கூறுகிறார், எப்பொழுது தன்னை ஆத்மா என்று அறிந்து கொள்ளவில்லையோ என்னை பிறகு எப்படி அறிவீர்கள்? இந்த அனைத்து நுட்பமான விஷயங்களும் உங்கள் புத்தியில் உள்ளது. ஆத்மாவிற்குள் 84 பிறவிகளின் பாகம் உள்ளது. அது நடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சிலர் கூறுகிறார்கள், நாடகத்தில் விதிக்கப்பட்டுள்ளது என்றால் பிறகு நாம் ஏன் முயற்சி செய்ய வேண்டும்? முயற்சி செய்யவில்லை என்றால் தண்ணீர் கூட கிடைக்காது. நாடகப்படி தானாகவே அனைத்தும் கிடைக்கும் என்பது கிடையாது. அவசியம் கர்மம் செய்தாக வேண்டும். நல்ல அல்லது கெட்ட கர்மமாகிறது. இதை புத்தி மூலம் புரிந்து கொள்ள முடியும். பாபா கூறுகிறார், இது ராவண ராஜ்யம். இதில் உங்களது கர்மம் விகர்மம் ஆகிவிடுகிறது. விகர்மம் ஆவதற்கு அங்கே ராவண ராஜ்யம் கிடையாது. நான் தான் உங்களுக்கு கர்மம், அகர்மம், விகர்மத்தின் நிலையை புரிய வைக்கிறேன். அங்கே உங்கள் கர்மம் அகர்மமாகிறது. ராவண ராஜ்யத்தில் கர்மம் விகர்மமாகிறது. கீதை சொல்பவர்கள் கூட பொருளை புரிந்து கொள்ளவில்லை. அவர்களோ வெறுமனே படித்து கூறுகிறார்கள். சமஸ்கிருதத்தில் ஸ்லோகத்தை சொல்லி பிறகு இந்தியில் அர்த்தம் கூறுகிறார்கள். பாபா கூறுகிறார், ஒரு சில வார்த்தைகள் சரியாக உள்ளன. பகவான் வாக்கு என்று சொன்ன போதிலும் பகவான் என சொல்லப்படுபவர் யார் என்பது யாருக்கும் தெரியாது. நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, எல்லையற்ற தந்தையின் ஆஸ்திக்கு நான் ஆத்மா எஜமானன், எஜமானர் தந்தை அமைதி, தூய்மை மற்றும் ஆனந்தத்தின் கடலாக உள்ளார். அதுபோல நான் ஆத்மா மாஸ்டர் கடல் இந்த போதையில் இருக்க வேண்டும். நாடகம் என சொல்லி முயற்சியை விட்டுவிடக்கூடாது. அவசியம் காரியம் செய்ய வேண்டும். கர்மம், அகர்மம், விகர்மத்தின் நிலையை புரிந்து கொண்டு உயர்ந்த காரியத்தை செய்ய வேண்டும். வரதானம், காலத்தின் மகத்துவத்தை அறிந்து சுயம் தங்களை நிறைந்தவராக ஆக்கிவிடக்கூடிய உலகத்தின் ஆதாரமூர்த்தி ஆவீர்களாக. விளக்கம்: முழு கல்பத்தின் சம்பாத்தியம் செய்வதற்கான சிறந்த செயல்கள் என்ற விதையை 5000 வருடங்களின் சம்ஸ்காரங்களின் பதிவுகளை படிப்பதற்கான உலக நன்மை அல்லது உலக மாற்றத்திற்கான நேரம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. காலத்தை பற்றிய ஞானம் உடையவர்கள் கூட நிகழ்கால நேரத்தை வீணடிக்கிறார்கள் அல்லது வரப்போகும் காலத்திற்கு விட்டுவிடுகிறார்கள் என்றால் அது காலத்தின் ஆதாரத்தில் சுயம் தாங்கள் செய்யும் முயற்சியாக அது இருந்துவிடும். ஆனால் உலகத்தின் ஆதாரமூர்த்தி ஆத்மாக்கள் எந்த ஒரு விதமான ஆதாரத்தையும் கொண்டு நடக்க மாட்டார்கள். அவர்கள் ஒரே ஒரு அழியாத ஆதரவு, அவருடைய ஆதாரத்தில் கலியுக தூய்மையற்ற உலகத்திலிருந்து ஒதுங்கி சுயம் தங்களை முழுமையாக்கும் முயற்சி செய்வார்கள். ஸ்லோகன்: தங்களை நிறைந்தவராக ஆக்கிக் கொண்டீர்கள் என்றால் விசாலமான காரியத்தில் இயல்பாகவே ஒத்துழைப்பாளர் ஆகிவிடுவீர்கள். அவ்யக்த சமிஞ்சை.
எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். நிகழ்காலத்தின் முயற்சியில் ஒவ்வொரு எண்ணத்தையும் சக்திசாலி ஆக்க வேண்டும். எண்ணமே வாழ்க்கையின் சிறந்த பொக்கிஷம். எப்படி பொக்கிஷங்கள் மூலமாக என்ன வேண்டுமோ, எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு அடைந்து கொண்டு விட முடியும். அதே போல சிறந்த சங்கல்பத்தின் மூலமாக சதா காலத்தின் பலனை அடைந்து விடக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இதற்காக ஒரு சிறிய ஸ்லோகனை நினைவில் கொள்ளுங்கள். அதாவது யோசித்து புரிந்து பிறகு பேச வேண்டும், காரியம் செய்ய வேண்டும். அப்பொழுது சதா காலத்திற்கு சிறந்த வாழ்க்கையை அமைக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஓம் சாந்தி.